என்னோட மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் உங்க எல்லாருக்கும். எனக்கு ரொம்ப இவங்கள மாதிரிலாம் பேச வராது. ஏன்னா நான் ஏற்கனவே ரெண்டாவது கூட்டம் தான், அது கூட என்னோட வீட்லயே நடந்த கூட்டத்தில் தான் பேசினேன். ரெண்டாவது தடவை தான் இங்கே பேசுகிறேன். எனக்கு இது வரைக்கும் மேடை அனுபவமோ எதுவுமே கிடையாது. இவங்க பேச சொன்னதுக்கு காரணமும் ஒன்று இருக்குது. ஏற்கனவே நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது பெண்களே பேசலை. அப்போ நான் ஒரு கேட்டேன், இவ்வளோ ஆண்கள் பேசுகிறீங்க, ஒரு பெண் கூட்டின்னு வந்து பேச வைக்க முடியாதா அப்படின்னு சொல்லி. அதனாலேயே என்னை பேச வச்சுட்டாங்களான்னு தெரியல, இன்னொரு பெண்ணையும் பேச வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்காக பேசக்கூடாது, எல்லா இடத்துலையுமே ஒரு அங்கீகாரம் வேணும்னு நான் நினைப்பேன். அது என்னோட இயல்பு. எந்த இடத்துலையும் அதை கேட்டுருவேன் வாய்ஸ் ஓவர் பண்ணி, ஏன் இங்கே பெண்கள் இல்லை, ஏன் நீங்கள் கூப்பிடல, 10 பேர் பேசும்போது அதில் ஒரு ஆள் கிடைக்கலையா அவங்களுக்கு அப்படின்றது தான் என்னோட கருத்து எப்பவுமே. நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி நிறைய பேசுனாங்க, அந்த அளவுக்குலாம் எனக்கு பேச தெரியாது. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பெண்களின் நிலை அப்படின்றது என்னன்னா ரொம்ப மோசம். அது வந்து நான் வந்து என் வாழ்வியலாக உணர்ந்திருக்கேன். ஏன்னா நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த சட்டங்களெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் சட்டத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டு இடத்துக்கு தான் போகணும். ஒன்று போலீஸ் ஸ்டேஷன், இன்னொன்று நம்ம போக வேண்டிய இடம் ஒரு வக்கீல். ரெண்டு பேருமே சட்டத்துப்படி நடக்கவே மாட்டாங்க, சமாதானங்கள் மட்டும்தான் பண்ணுவாங்க. இது வந்து நான் உணர்ந்திருக்கேன், உணர்வு பூர்வமாகவும் அறிஞ்சிருக்கேன். நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கு போனாலும் பெண்களே திருப்பி கேள்வி கேட்பாங்க. நீ ஏன் இப்படி இருந்த, நீ ஏன் அப்படி இருந்த, நீ ஏன் அங்கே போன, நீ ஏன் சண்டை போட்ட, நீ ஏன் பேசுன, நீ ஏன் உட்கார்ந்துருந்த, நீ ஏன் நின்ற, இது மாதிரி நிறைய கேள்விகள் உண்டு. அந்த கேள்விகளே கேட்டு திருப்பி அனுப்பிச்சுடுவாங்க. சமாதானத்துக்கான இடம் தான் போலீஸ். ஆனால் சட்டங்களை காப்பாற்ற வேண்டிய இடம் ரெண்டு பேர் தான். அதுக்கு அடுத்தது வக்கீல்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரும் அதான் பேசுவார். நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா நம்ம எவ்வளோ சஃபர் ஆகுமோ அதை தான் பேசுவாங்களே தவிர, இந்த சட்டத்தின் மூலமாக நீங்கள் போய் அதில் ஒரு பலன் அடைவீங்கன்னு நம்மளுக்கு ஒரு உறுதியே கொடுக்க மாட்டாங்க. நிறைய இடங்கள்ல போயிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் எஜுகேஷன் விஷயமா போய் நான் ஒரு சட்டத்தை அணுகும் போது அந்த வக்கீலுக்கே தெரியல, நானே கொண்டு போய் கொடுத்து இந்த உரிமை எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லும் போது கூட அவர் சொன்ன ஒரே காரணம் என்னன்னா, இதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம், சட்டத்துல இருக்கே, சட்டத்துல இருக்கு, எல்லாமே எனக்கு நடைமுறைப்படுத்த முடியும். ஆனா என்னை சுத்தி இருந்த எல்லா ஆண்களுமே சில பேரை தவிர, என்னோட பாதுகாப்புக்கு இருக்கிற சில பேரை தவிர மீதி எல்லாருமே இது தேவையா? அப்போ நம்ம என்ன பண்றோம்னா உடனே நம்ம பின்னு போயிடும். பாரத் மாதாக்கு ஜே ஜேன்னு வாங்க, ஆனா மணிப்பூர்ல ரெண்டு பொண்ணு ட்ரெஸ் இல்லாம சுத்த விடுவாங்க. ஆனா மகிழா மகிழான்னு பார்லிமெண்ட் ஃபுல்லா பேசுவாங்க. ஆனா மகிழாக்கு என்ன பண்றாங்கன்னு யாருக்குமே புரியாது. அதுதான் இப்ப இருக்கிற நிலைமையே. இன்னொன்னு என்னன்னா, இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. அப்படியே ஒரு பொண்ணு அந்த சட்டத்துல இருந்து ஒரு உரிமையை பெற்றுட்டான்னா உடனே சொல்லிடுவாங்க, பெண்களுக்காக தான் இருக்கு, ஆண்கள் எல்லாம் கஷ்டப்படுத்துறாங்க, இந்த சட்டத்தை வச்சு அசிங்கப்படுத்துறாங்க.
இப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒண்ணுதான் நடக்கும் அந்த மாதிரி. எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு தடவை ரெண்டு தடவை ஆண்கள் கஷ்டப்பட்டுட்டா என்ன, நாங்க உங்களை பாதி இருக்கோம்ல, கொஞ்சம் கஷ்டம்தான் படுங்களேன். நாங்க எவ்வளோ வருஷமா கஷ்டப்பட்டோம், சொன்ன மாதிரி 2000 வருஷமா கஷ்டப்பட்டோம். ஏதோ ஒரு பொம்பளை ரெண்டு பொம்பளை உங்களை கஷ்டப்படுத்திட்டா அது பெரிய ப்ரப்பகண்டாவாக்கிடுவாங்க. அந்த சட்டத்தை எடுத்து அசிங்கப்படுத்திட்டாங்க, எங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க, எங்களை நஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு அவங்கள தள்ளிட்டீங்க. அதுதான் உண்மை. அதுதான் அதை வந்து யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அதுக்கு அடுத்து இதுலயும் மோசமா போறதுன்னா பட்டியலின மக்கள், அவங்களுக்கு ஒரு சட்டம் வந்துருச்சு, இந்த SC ST ஆக்ட்னு. எது ஏதாவது அவங்க அவங்க தேவைக்கு தான் அது இருக்கு, அதை யூஸ் பண்ணிட்டா போதும். அதை யூஸ் பண்ணிட்டாங்க, யூஸ் பண்ணிட்டாங்க, யூஸ் பண்ணிட்டாங்கன்னுவாங்க. ஏன் அதை யூஸ் பண்ணக்கூடாது? யூஸ் பண்றது தானே சட்டம், யூஸ் பண்றதுக்கு தானே சட்டம், அதை தானே யூஸ் பண்ணணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம்ன்றது நம்ம வந்து யூஸ் பண்றதுக்கு தான். முதல்ல அதை தான் நம்ம புரிய வைக்கணும். மாநிலங்கள்ல மக்களுக்கானது தான், மாநிலங்க சுயாட்சியெல்லாம் தேவைதான் நீங்க பேசுறது. முதல்ல மக்களுக்கானது வேணும் இல்லையா? ஒரு பெண் படிச்சா அந்த வீடே படிச்ச மாதிரி சொல்லுங்க. எங்களுக்கு எல்லா உரிமைகளை கொடுங்க, உங்க எல்லாருக்கும் உரிமைகள் கிடைக்கும். அதான் என்னோட கருத்து. உங்களுக்கு உரிமைகள் வேணும்னா எங்களுக்கு உரிமைகளை வாங்கி கொடுங்க. நாங்க அதை வாங்கக்கூடாது, எடுத்துக்கு தான் செய்வோம். நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா நாங்க ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுட்டோம், அதனால ஒரு சில பெண்கள் பண்றாங்க. இதை ஒரு பெரிய விஷயமா பெண்கள் கொண்டு போய் டைவர்ஸ் கோர்ட்ல நிக்க வச்சுட்டாங்க, காசு கேட்டுட்டாங்க, மாசம் கொடுக்க சொல்றாங்க. இதை சொல்றதுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கு பாருங்க. நீங்க பண்றதெல்லாம் சொன்னா எவ்வளவு நான் சொல்லணும்? ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறோம், உண்மைதானே? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த நான் ஒரு கடவுள் மறுப்பாளர், கடவுள் மறுப்பாளருக்கு அரசியலமைப்பு சட்டத்துல என்ன இருக்கு? எனக்கு சாமி கும்பிட பிடிக்கல, ஆனா நீ என்ன ஒரு டப்பாக்குள்ள வச்சிருக்க, எனக்கு வேண்டான்ற, அது பண்ண முடியுமா நம்மளால? பண்ணவே முடியாது. நான் கண்டிப்பா ஒரு இந்துவாவோ ஒரு கிறிஸ்டினாவோ இந்த அம்பேத்கர் மாறின மாதிரி ஒரு பௌத்தனாவோ தான் இருக்கணும். முதல்ல கடவுள் மறுப்பாளருக்கு ஒரு சட்டம் வேணும். நான் கடவுள் மறுப்பாளன் தைரியமா சொல்லிக்க வேணும். அது முடியவே முடியல. சாமி கும்பிட்டுட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சா? அது ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னொன்னு, கடவுள் மறுப்பாளர்களுக்கு இருக்கிற குறை மாதிரியே பெண்களுக்கும் அதே மாதிரி குறைகள் தான். எனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யணும். என்ன சட்டம் இருக்கு உங்களுக்கு? சிங்கிள் மதரா சிங்கிள் உமனா இருக்கிறவங்களுக்கு என்ன சட்டம் இருக்கு? ஒரு பேங்க்ல போனா கூட கோ அப்ளிகன்ட் கேட்கறான். அந்த கோ அப்ளிகண்ட்டை எங்க போய் தேடுறது? அப்பாவுக்கு அம்மாவுக்கும் 60 வயசு ஆயிடும், குழந்தைக்கு 10 வயசு தான் இருக்கும். நான் என்ன ரோட்ல போற பிளட் ரிலேஷனா கூட்டணுமாமா? கூட பிறக்காதவங்க வந்து என்ன பண்ணுவீங்க? யாரை கூட்டின்னு வர்றது பிளட் ரிலேஷனா? என்ன சட்டம் இது? என்கிட்ட இருக்க காசுக்கு நான் வாங்க போற விஷயத்துக்காக நான் இந்த கஷ்டப்படுறேன். எனக்கு எதுக்கு கோ அப்ளிகன்ட்டு? நான் தான் யாரை வேணான்னு வாழ்றேன்ல. சரி, கோ அப்ளிகன்ட்டுன்னா எனக்கு சாப்பாடு போட்டுற போறாங்களா? இல்லையே. எல்லாத்துக்கும் ஒரு கோ அப்ளிகன்ட்டு. அந்த ஒரு ஃபார்மே ஃபர்ஸ்ட் தப்பு. ஒரு ஆணுக்கு கோ அப்ளிகன்ட் கேட்குறீங்க, ஒய்ஃப் இருந்தா சரி, இல்லைன்னா அப்பா அம்மா பாப்பா பேர் சேர்த்துக்கிறீங்க. அப்பா அம்மா இல்லைன்னா என்ன பண்றது?
ஏன் ஒரு தனி மனிதன் வாழவே முடியாதா? வாழதானே வேணும். அப்ப நாங்களா இப்ப 22% இருக்கிறாங்களாம் பெண்கள், தனி ஒரு சிங்கிள் உமனாவே சிங்கிள் மதராவே. அப்ப அவங்கள என்ன பண்ண போறீங்க? அவங்களுக்கு என்ன சட்டம் இருக்கு? உங்க அரசியலமைப்பு சட்டத்தை அம்பேத்கர் எரிக்க சொன்னதும் பெரியார் எரிச்சதும் ரொம்ப நல்ல விஷயம். எப்ப பெண்களுக்கு உரிமைகளே இல்லையோ உங்க சட்டத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? ஒண்ணுமே கிடையாது. இப்ப வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் ஒரு பிஸ்னஸ் மேனா ஒரு ஆர்கிடெக்டா படிச்சு வேலை செஞ்சு சம்பாதிச்சு என் காசுக்கு நான் இன்னொரு ஆளை தேடணும் நாமினி போட. என்கிட்ட நாமினியே இல்லை. என் நாமினி மைனர், எங்க அம்மா வயசானவங்க. என்னடா உங்க சட்டம் அப்படின்னு கேட்டா அதுக்கு வாயே திறக்க மாட்டாங்க. அது இருக்கு. அதுவும் இப்ப படிச்சுட்டு வர பசங்களுக்கு எதுக்குமே கேள்வி கேட்கக்கூடாது, எல்லாத்தையும் ஃபீட் பண்ணி கொடுத்துடணும். அதனால தான் அப்படி இருக்காங்க. அங்கே ஏறுறது இங்கே ஏறுறது உட்கார்றது இந்த மாதிரி இருக்காங்க. அதனால அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. வேலைக்கு கூட போவான், ஆனா எது சொன்னாலும் கம்பெனி சொல்லுச்சு. ஏன்னா ஏன்னு கேள, இதுக்கு வேற வேற ஆல்டர்னேட்டிவ் சொல்லவே மாட்டாங்க. நம்ம சண்டை போடுறோம், நம்ம கோவப்படுறோம், நம்ம எதிர்த்து கேட்குறோம், நம்மளே பிடிக்காது. அதனால தான் உன் வாழ்க்கை இப்படி இருக்கு அப்படின்றவாங்க. என் வாழ்க்கை நல்லா இருக்குடா, எனக்கு அறிவு இருக்குடா, எனக்கு கேள்வி கேட்க முடியுதுடா, உன்னால கேள்வி கேட்க முடியாம இருக்க முட்டாளே அப்படின்னு சொல்ல தோணும். கம்முன்னு தான் இருக்க வேண்டியதா இருக்கு. நம்ம கேட்கணும் கண்டிப்பா. எனக்கு ஏன் இந்த பிரச்சனை இருக்கு, அதை நீ போய் யாரையா கேட்கணும்ல, கேட்கவே மாட்டான். நீ சரி பண்ணி கொடு, சரி பண்ணி கொடுன்னு. ஆனா எங்க போய் சரி பண்றது இதை? நான் உண்மையிலே நீங்க நினைக்கிறீங்க எல்லாம் வச்சிருக்கிறாங்க, எல்லாம் சமூகத்துல ஒரு அந்தஸ்து வர்றது வந்த பிறகு படுற கஷ்டம் இருக்கு பாருங்க, அது பெரிய கஷ்டங்க. நமக்கு உரிமைகளே இருக்காது, எந்த உரிமைகளுமே கிடைக்காது. ஏன் நல்லா கார்ல போறாங்க, வசதியா இருக்காங்க, உரிமைகளுக்காக போற. அதனால தான் நான் பெரியாரிஸ்டா இருக்கேன், என் வீட்டுல பெரியாருக்கு மாலை போட்டுக்கிட்டு இருக்கேன், எல்லாம் பண்றேன்னா அதுக்கு காரணம் அவர் கொடுத்த படிப்பு தான் நன்றி. ஆனா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துக்கு பின்னாடி போய் ஒழிச்சுக்குவாங்க. ஒண்ணு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பயம், பணம் சம்பாதிச்சவனே வேற அதை காப்பாத்திக்கிற பயம். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தெருவுக்கு 4 கோயிலை கட்டி அது பின்னாடி போயிடுவாங்க. பொம்பளைங்களை கோயில் பின்னாடி போக வச்சு எதுக்கு பாக்குறாங்கன்னே தெரியல. அவங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு என்னைக்கா ஒரு நாள் அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்கும். நீங்களே சொல்லிக்க வேண்டியது. நான் என் கூட இருக்கிற எல்லாரும் கேட்பேன், என்கிட்ட வேலை பண்றவங்க எல்லாரும், அவங்களுக்கு சாமி கும்பிட பிடிக்குதாப்பா கேட்டிருக்கீங்களா? அவங்களுக்கு பண்டிகை கொண்டாட பிடிக்குதாப்பா கேட்குறீங்களா? எல்லாம் பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு அதிரச சாதம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்வாங்க. நீ கேளுப்பா, உங்க அம்மாவுக்கு பிடிக்குதா, உங்க அக்காவுக்கு பிடிக்குதா, உங்க தங்கி எல்லாரையுமே கேட்பேன். ஒருத்தர் இல்லாம நான் எல்லார்ட்டையும் அந்த மாதிரி பேசுவேன். அதனால என்ன பிடிக்காது, இருந்தாலும் நான் அதை கேட்பேன். அவங்களுக்கு பிடிக்குதான்னு ஒரு நாளாவது கேட்டுறீங்களா? அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சி அவங்க செய்யறாங்களா? ஒரு வருஷம் வேணான்னு சொன்னா கூட சந்தோஷம் தான் படுவாங்க. எனக்கு தெரிஞ்சு உண்மையில சந்தோஷப்படுவாங்க.
ஆனா அவங்க யாருமே அதை நினைக்கிறதே கிடையாது. அவங்களுக்கான உரிமைகள்ன்றது அவங்க சிந்திச்சு அவங்களுக்கு பிடிச்சதை செய்யறதில் தான் இருக்கே தவிர அவங்க யாரும் நீங்க கொடுக்க தேவையில்ல. உரிமைகள் கொடு, அவங்க பிடிச்ச அவங்க அதிரசம் சூட இன்னைக்கு பிடிச்சா இன்னைக்கு சுடட்டும், நாளை அதுக்கு ஒரு நாலு நட்சத்திரம். இப்ப இன்னும் சொல்ல போனா சாமி பின்னாடி சுத்துறாங்க பாருங்க இந்த நாடு ஃபுல்லா. என்ன பிரச்சனை, அதுவும் பெரியார் நகர் ஃபுல்லா கோயில் தவிர ஒண்ணுமே இல்லை. ஆனா பெரியார் நகர் பேர். நான் என்னோட அலுவலகத்துல 4 வருஷமா நடத்துறோம். அலுவலகத்துல ஒரு சாமி படம் கூட இல்லை. ஆனா எனக்கு ஃபங்க்ஷன் நடந்துட்டு தான் இருக்குது. நான் வீடு கட்டி வித்துக்கிட்டு தான் இருக்கிறேன், எல்லாமே பண்றேன். என்ன பார்ப்பாங்க, பார்த்துட்டு சொல்லுவாங்க, உங்களுக்கு கடவுள் அனுகிரகம் இருக்கு அப்படின்னு. அடப்பா, நான் சாமியை நேத்து கூட ஒருத்தர் ரோட்ல சும்மா போறவரு, உங்களுக்கு தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கு அதனாலதான் நான் சாமியை அது எதுக்காகனா என்னோட உழைப்பை என்னோட அறிவை அதை வேற யார் மேல திணிச்சிடணும். அந்த பர்டிகுலர் பர்சன் மேல சொல்லக்கூடாது. அதை கரெக்டா தெளிவா இருப்பாங்க. அது எதுக்குன்னா அந்த மாதிரி சொல்லிட்டா என்ன பண்ணுவோம், நம்ம வந்து நம்ம கொஞ்சம் நல்லா ஆயிட்டோம் அப்படின்னு நம்ம சந்தோஷப்படுறோம்ல. நம்ம எப்பவுமே சந்தோஷப்பட்டு கூடாது. அது மாதிரிலாம் அது தெளிவா இருப்பாங்க. மதுர் சத்யா அவங்க பேசிட்டோம், நான் நிறைய கேட்டிருக்கேன். அவர் விஜய் பத்தி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சேனோ அதெல்லாம் அவர் பேசியிருப்பாரு. ஏன்னா 40 உயிர் என்னோட சொந்தமோ பந்தமோ 40 உயிரை கொன்னுட்டு அவன் தைரியமா போய் வீட்டுல படுத்து தூங்கி சாப்பிட்டுட்டு இருக்கானேன்னு போது அன்னைக்கெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவங்க எனக்கு சொந்தமெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் பண்ணதெல்லாம் தப்பு தான், இருந்தாலும் அவன் தைரியமா இருக்கிறானே, இன்னும் கூட ஒரு மன்னிப்பு கேட்கல, மன்னிப்பு கேட்கணுன்ற எண்ணமும் இல்லை. ஆனா இவர் வந்து ஆட்சி பிடிச்சணும்னு நினைக்கிறாரு. இவன் பண்றதுக்கெல்லாம் அவங்களே பரவாயில்ல போல, அவன் வந்து பின்னாடி தான் செய்வான் முன்னாடி செய்ய மாட்டான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு இவங்க பண்றதெல்லாம். இப்ப ஏன் இந்த பசங்கெல்லாம் ஜென்சி கிட்ஸ் மேல டாக்டர் எழிலன் சொன்னாரு, இந்த ஜென்சி கிட்ஸ் மேல நம்ம கவனிக்காம விட்டுட்டோம், நம்ம மேலதான் தப்பு இருக்கு. என்ன காரணம்னா இந்த 14 13 வருஷமாவும் நம்மள ஒரு ப்ரெஷர் அழுத்திக்கிட்டே இருக்கு அப்பா அம்மாங்களுக்கு. ஒண்ணு ரூபா நோட்டை மாத்திடுவான், இல்ல கொரோனா வந்துடும், நம்மளை கவனிக்க மாட்டான், ஜிஎஸ்டி போடுவான், டெய்லி அவன் வந்து நம்மளுக்கு காலு கீழே வந்து ஒரு ஆணி குத்திக்கிட்டே இருப்பான், ஆப்பு வச்சுக்கிட்டே இருப்பான். அதை எடுக்கிறதே பெரிய வேலையா போச்சு. புள்ள படிச்சானா இல்லையா, யார் பின்னாடி போறான், யாரை ஃபாலோ பண்றான், எதுவுமே நம்ம ஃபாலோ பண்றதே கிடையாது. என்ன காரணம்னா ஒரே காரணம், நம்ம குழந்தைங்களுக்கு கவனிக்காத மாதிரி பண்ணிட்டான். அவங்களோட ஐடியாலஜியை அதுக்குள்ள திணிச்சிட்டான். அதுதான் கில்லாடியான வேலை. நமக்கு தெரியாதையே நம்ம குழந்தைகள் நம்மளை விட்டு போயிட்டாங்க. நம்ம ஜென்சி கிட்ட வந்து அறிவு புகட்டவே இல்லை. இப்ப கூட நம்ம கூப்பிட்டு வச்சு பேசணும்னு வச்சுங்களேன், அவங்கள புரிய வைக்கலாம். ஆனா முதல்ல அவன் டிவிக்கே அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அதை எப்படி முதல்ல நிப்பாட்டுறதுன்னே தெரியல. அதுல இருக்கிறவன் டாக்டர் எழிலன் சொன்ன மாதிரி இருக்கிறவங்க எளிய மக்கள், அந்த பிள்ளைங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க பின்னாடி போய் நிக்கிறாங்க. இப்ப இந்த 2 நாள் ட்ரெண்ட் என்னன்னா, இது ஒருவேளை ட்ரெண்டான்னு தெரியல, பொம்பளைங்க எல்லாம் புருஷன் வேணான்றாங்க, அப்புறம் வந்து வீடு வேணான்றாங்க, வேலை வேணான்றாங்க, விஜய் மட்டும் தான் போதுன்றாங்க. அதே டைலாகே எல்லாரும் பேசுறாங்க. இந்த பாண்டிச்சேரியில அதே டைலாகே எல்லாரும் பேசுறாங்க. இது எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அதே டைலாக் அவர் வந்தா பண்ணுவாரு, அவர் வரணும். அது அதே டைலாக், சேம் டைலாக் எல்லா பொம்பளையும் புருஷன் வேணா பக்கத்துல வச்சுக்கிட்டே சொல்றாங்க. இது அப்புறம் வீட்டுக்குள்ள போய் எப்படி இருப்பாங்க? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அதுக்கப்புறம் குடுத்தனம் பண்ண மாட்டாங்க. ஆனா அடுத்தவனை எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டா குடுத்தனம் பண்ணுவாங்க போல. போலீஸ் ஸ்டேஷனுக்கு பொண்டாட்டி கூட்டின்னு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லைன்னா நீ இதுக்கப்புறம் என் கூட வாழ முடியாதுன்னு. ஆனா அதே விஜய் எனக்கு பிடிக்கும்னு சொன்ன உடனே அவன் கூட எப்படி வாழறான்னு தெரியல. அதுவும் புரிய மாட்டேங்குது. இது எப்படி புரிய வைக்க தெரியல. ஆனா உண்மையிலேயே நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய கூட்டங்கள் போட்டு நம்ம ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்ற பிள்ளைங்களை தான், நான் என் பொண்ணு கூட ஜென்சி கிட் தான், ஆனா அவளை நான் வந்து இந்த வழியில வளர்த்துட்டேன். அதனால என் குழந்தை நான் டெய்லி பார்ப்பேன், இது என்ன யோசிக்குது, இது என்ன பண்ணுது, இந்த பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்க. ஆனா உண்மையில என்னன்னா 10 வருஷமா நம்ம மேல இந்த அழுத்தத்தால தான் குழந்தைகளை கவனிக்காம விட்டுட்டோம். ஆனா உண்மையிலே நம்ம பெரியவங்களா இருந்து நம்ம பெண்ண பெரிய தப்பு. இந்த யாரு இந்த மோடி பின்னாடி மோடி என்ன பண்ணுவாரோ, டெய்லி 8 மணிக்கு வந்துருவாரோ அப்படின்னு பயந்து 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 நம்ம வந்து நம்ம குழந்தைங்களை விட்டுட்டோம். இது முக்கியமா டாக்டர் எழிலன் சொன்ன மாதிரி இந்த அறிவார்ந்த சமூகம் வேணும்னா நம்ம குழந்தைங்களை தான் காப்பாற்றணும். இப்படியே விட்டுட்டு, பெரியார் சொன்ன மாதிரி இப்படியே விட்டுட்டு நம்ம போயிட்டோம்னா இன்னும் மோசமாயிடும். என்ன சுயாட்சி கிடைச்சாலும் என்ன வளர்ச்சி வந்தாலும் நம்ம குழந்தைகளை நம்மளால காப்பாற்றவே முடியாது. அதுதான் முக்கியம் இல்லைங்களா? பக்கத்துல இருக்கிறது நம்ம குழந்தை தானே, நம்ம பிள்ளை மட்டும் நம்ம வளர்த்துட்டா, நான் அதை தான் யோசிப்பேன், நம்ம மட்டும் வளர்ந்துட்டு போயிடக்கூடாது, நம்ம பிள்ளைங்க மாதிரி தானே எல்லாமே அப்படின்னு. சமூகத்துக்குன்னு எதையாவது ஒன்று பண்ணிட்டு போனோம், ஒரு ஆணியாவது பிடுங்கிட்டு போனோம்னு நினைப்பேன் எப்பவுமே நான். அதுதான் இது தவிர வேற ஒன்றும் இல்லை. எனக்கு ரொம்ப அழகா பேச வராது, தமிழ் செல்வியா இருந்தாலும். அதனால என்னோட உரையை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.